வணக்கம் மக்களே. தமிழ்நாடு அரசு மற்றும் TASMAC தாக்கல் செஞ்ச மனுவை விசாரிச்சுட்டு சென்னை ஹைகோர்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, இடி ஃபர்தரா தற்காலிகமா எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கக்கூடாது TASMAC மேல, அதாவது இந்த 1000 கோடி ஊழல் வழக்கு மேல அப்படிங்கிற மாதிரி உத்தரவிட்டிருக்காங்க. ஏன் இந்த மாதிரி உத்தரவிட்டிருக்காங்க? உண்மையாலுமே ஊழல் அங்க நடக்கலையா அப்படிங்கிற மாதிரி நமக்கு டவுட்லாம் இருக்கும். அந்த ஃபுல் ஸ்டோரியை தான் நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ரெய்ட் பத்தி தான் பாஸ்ட் 2 வீக்ஸா ஓடிட்டு இருக்கு அப்படிங்கிறது தெரியும். அதாவது இடி வந்து ரெய்ட் பண்ணாங்க, TASMAC ஆபீசர்ஸ் அண்ட் then மது ஆலை எல்லாம் வந்து ரெய்ட் பண்ணாங்க. 6ஆம் தேதியில இருந்து 8ஆம் தேதி வரைக்கும் இந்த 3 நாள் ரெய்ட் பண்ணாங்க அப்படிங்கிறது தெரியும். அந்த ரெய்ட் முடிச்சதுக்கு அப்புறம் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒரு 1000 கோடிக்கு மேல வந்து ஊழல் நடத்தப்பட்டிருக்கு. அட் the same time இந்த ஊழல் வந்து எந்த மூலியமா நடந்திருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாட்டிலுக்கு 10 ரூபாயில இருந்து 30 ரூபா வரைக்கும் அதிகப்படுத்தி வித்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிர்வாகிகளும் டைரக்டா ஆலையோட தொடர்புல இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம லைசன்ஸ் அப்படிங்கிறது கொடுக்கறதுல லஞ்சம் வாங்கியிருக்காங்க. இந்த மாதிரி பல ரீசன்களை சொல்லி கொள்முதல் பண்றதுல வந்து குறைத்து மதிப்பீடு காட்டிருக்காங்க. ஒப்பந்த விஷயத்திலையும் வந்து தெரிஞ்சவங்களுக்கே ஒப்பந்தம் அந்த மாதிரி கொடுத்து ஒரு 1000 கோடிக்கு மேல ஊழல் அப்படிங்கிறது நடந்திருக்கு. அந்த பண பரிவர்த்தனையை வந்து எந்த இடத்துலயும் கணக்குல வரப்படாத பணம் வந்து 1000 கோடிக்கு மேல நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. அவங்க சொன்னதுக்கு அப்புறம் அனைத்து கட்சிகளும் அறிக்கையை விட்டு வந்து தாக்குனாங்க தமிழ்நாடு அரசு TASMAC அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த தாக்குதல்கள் ஒரு ஸ்டெப் மேல போய் தவெக ஒரு அறிக்கையை விட அந்த அறிக்கைக்கு பதிலா நான் வந்து டைரக்டா வந்து களத்துல வந்து இறங்குறேன் அப்படிங்கிற மாதிரி BJP போராட்டம் பண்ண இவங்க ரெண்டு பேருக்குள்ள கருத்து வேறுபாடு வந்து இந்த மாதிரியான இஷ்யூஸ் போய்கிட்டு இருக்கும்போது தமிழ்நாடு அரசு அண்ட் TASMAC என்ன முடிவு பண்ணாங்கன்னா, நம்ம ஒரு மனு போட்டு இதை தடை பண்ணி வைக்கலாம், அதாவது இந்த ஆக்ஷனை தடை பண்ணி வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணாங்க. அதே சமயத்துல தமிழ்நாடு அரசு சார்பாக கொடுத்த மனுக்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ்நாடு அரசுக்கு தெரிஞ்சுதான் ஃபர்தரா எந்த ஆக்ஷன் எடுக்கணும்னாலும் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாடு அரசு தரப்பு சொல்லியிருக்காங்க. அந்த சேம் டைம் TASMAC தரப்புல சொல்லப்பட்டது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி ரெய்ட் நடத்தும் போது எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம ரெய்ட் நடத்துனாங்க, எதுக்காக ரெய்ட் நடத்துனாங்கன்னு எங்களுக்கு சொல்லவே இல்லை. அந்த சேம் டைம் ரெய்டுக்கு ரீசன் வந்து யாரோ ஒரு பர்டிகுலர் பர்சன் வந்து ஏதாவது தப்பு பண்ணிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சா அதன் மூலமா தான் ரெய்ட் பண்ணும். ஆனா எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமயே த்ரூ அவுட் ரெய்ட் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி TASMAC தரப்புல சொல்லியிருக்காங்க. அந்த சேம் டைம் ரெய்ட் பண்ணும்போது யாரையுமே வெளியே அலோவ் பண்ணவே இல்லை. அந்த மாதிரி அலோவ் பண்றது பெண்களை கூட அலோவ் பண்ணல, ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டாங்க, ஊழியர்களை போட்டு டார்ச்சர் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி TASMAC சார்பில் சொல்லியிருக்காங்க. அதுக்கு பதிலுக்கு வந்து அமலாக்கத்துறை சார்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க சாதாரணமான விசாரணை தான் பண்ணோம், யார் வேணாலும் எப்ப வேணாலும் போக சொல்லிட்டோம், எப்ப வேணாலும் வர சொல்லியிருந்தோம், அந்த இடத்துல யாரையுமே நாங்க வந்து டார்ச்சர் பண்ணவே இல்லை, யாரையுமே சிறைபிடிக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி இடி தரப்புல சொன்னாங்க. இந்த விஷயங்களை விசாரிச்சுட்டு MS Ramesh மற்றும் என் செந்தில்குமார் அப்படிங்கிற இவங்க விசாரணை முடிச்சதுக்கு அப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க அதிகாரத்தை பயன்படுத்தலாம், ஆனா அதிகாரத்தை தவறான முறையில பயன்படுத்தக்கூடாது. சோ நீங்க எந்த FIR மூலியமா இந்த கேஸ்க்குள்ள வந்தீங்கன்ற FIR அப்படிங்கிறதையும் அட் சேம் டைம் ECIR நீங்க போட்ட அந்த இன்ஃபர்மேஷனையும் இது ரெண்டையுமே நீங்க சப்மிட் பண்ணும் ரிட்டர்ன்ல அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு சொல்லியிருக்காங்க. அதே சமயத்துல TASMAC என்ன உத்தரவு போட்டிருக்காங்கன்னா, நீங்க உங்க சிசிடிவி ஃபுட்டேஜஸ் எல்லாம் வந்து சப்மிட் பண்ணுங்க, ஏன்னா நீங்க தான் சொல்றீங்க இந்த மாதிரி வெளியில விடல, ரெய்ட் அப்ப ரொம்ப டார்ச்சர் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிருக்கீங்க. சோ அதனால அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் நீங்க சப்மிட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு 25ஆம் தேதி வரைக்கும் இந்த வழக்குல எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஓரலா இடிக்கு சொல்லியிருக்காங்க. அந்த சேம் டைம் 25ஆம் தேதிக்கு இந்த கேஸை தள்ளி வச்சிருக்காங்க. இந்த இடத்துல BJP போராட்டம் பண்றேன் அப்படின்னு சொன்னப்போ போராட்டத்துக்கு அலோவ் பண்ணலங்கிறது ஒரு விஷயம். அதனால அலோவ் பண்ணலைங்கிறதுக்காக அவங்க எல்லா டாஸ்மாக்லயும் போஸ்டர் கொண்டு போய் ஒட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி, ஸ்டாலின் அவர்களோட போஸ்டர் ஒட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி ஒட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு பதிலுக்கு டிஎம்கே சார்பில் என்ன பண்றாங்கன்னா, இந்த கடையில வந்து 10 ரூபா அதிகப்படுத்தி விற்கல அப்படிங்கிற மாதிரி annamalai அவர்களோட போஸ்டரை வச்சு எல்லா டாஸ்மாக்லயும் ஒட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் போஸ்டர் புரட்சி நடந்துகிட்டு இருக்கு. போராட்டத்தை தாண்டி இப்ப போஸ்டர் புரட்சி நடந்துகிட்டு இருக்கும்போது தான் இந்த சுச்சுவேஷன்ல கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இடி எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கக்கூடாது, 25ஆம் தேதி வரைக்கும் எந்த ஆக்ஷனும் எடுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல ஊழல் நடந்திருக்குமா நடந்திருக்காதா அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கும்போது ஒரு பர்டிகுலர் வீடியோ, அதை நீங்களும் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வீடியோல என்னன்னா, 10 ரூபா அதிகமா வாங்க சொல்றது யாருக்கு தான் தெரியாது, எஸ்பிக்கு தெரியாதா, கலெக்டருக்கு தெரியாதா, யாருக்கு தான் தெரியாது, நான் யாருன்னு காமிக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ சுத்திக்கிட்டு இருக்கு. இந்த வீடியோவை பார்க்கும்போது ஊழல் நடந்திருக்குமான்னு நம்ம திங்க் பண்றோம். சோ அதே சமயத்துல கோர்ட் இப்படி சொல்றதுனால ஒருவேளை ஊழல் நடக்கலையா, அவங்க எதுவும் ஆதாரம் இல்லைங்கிறாங்களே, அதனால ஊழல் எதுவும் நடக்கலையான்ற விஷயங்களும் இருக்கு. இந்த எல்லா விஷயத்தையும் கன்ஃபியூஸ் பண்ணி பார்க்கும்போது நமக்கு தலையே சுத்துது. பட் ஃபர்தரா இந்த கேஸ்ல என்ன ப்ரொசீட் ஆக போகுது என்னங்கிறதெல்லாம் நெக்ஸ்டா 25th மேலதான் தெரியும். ஆனா ஒரு 5 டேஸ் இந்த மாதிரி கண்ட்ரோல் பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிற பட்சத்துல ஆப்வியஸா மக்கள் கடந்து போயிடுவாங்க, அடுத்தடுத்த விஷயத்துல கடந்து போயிடுவாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம். நமக்கு எவ்வளவு எவ்வளவு பெரிய பிரச்சனைகள்லாம் நடந்திருக்கு கடந்த 20 வருஷமா அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பிரச்சனைகள் ஏதாவது ஞாபகம் இருக்கான்னு உங்கள்ட்ட கேட்டா ஒண்ணு கூட நமக்கு ஞாபகம் இருக்காது. ஏன்னா அதை கடந்து போயிட்டு அடுத்தடுத்துன்னு போயிட்டே இருப்போம். ஸோ எனிவே இந்த 1000 கோடி ஊழல் வழக்கும் அவ்வளவுதான் கடந்து போக வேண்டிய விஷயமா தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த கேஸை பத்தி? அந்த சேம் டைம் உண்மையிலுமே 10-20 அதிகமா தான் வாங்குறாங்களா என்ன, அதை பத்தி ஒன்றும் விஷயமும் தெரியலையே. ஒருவேளை TASMAC போறவங்களுக்கு தெரியுமா இருக்கும், உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. அந்த சேம் டைம் நீங்க இந்த கேஸை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. Love you all, thank you.